அப்ப ஜாதி பெயரை எடுக்கணும்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம் பள்ளியில் ஜாதி பெயர் கேட்கக்கூடாது இன்னைக்கு எதுக்கு இடம் ஒதுக்கிடு எங்களை மட்டும் எடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள ஜாதியா வச்சிருக்கீங்க ஆசிரியர் கையில் பிச்சை கொடுத்தால் மாணவர்கள் ஒழுங்காகி விடுவான் வெள்ளக்காரன் கல்வி கொடுக்கல இன்றைய நாடார் சங்கங்களினுடைய கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழகத்தில் உடனடியாக இருந்து ஒரு நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பு ஜாதியினுடைய பெயர்களை எடுக்க வேண்டும் என்றும் அது தமிழக அரசிற்கும் பத்திரப்பதிவுத்துறைக்கும் ஒரு உத்தரவிட்டிருக்கின்றார் ஆனால் நாடார்களை பொறுத்தவரையிலும் அநேக கல்லூரிகள் பள்ளிகள் நடத்துவதால் உடனடியாக நாடார்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு சென்னையில் ஒரு கூட்டத்தை கூட்டியுள்ளோம் இதனுடைய முடிவுப்படி முதலில் மக்களை எப்படி சந்திக்க வேண்டும் என்று ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் எடுத்த முடிவுகள் இன்றைக்கு இருக்கின்ற இந்த முடிவுகளை நாடார் சங்கங்கள் சொத்து உள்ள கமிட்டிகள் அத்தனையும் வைத்து பள்ளிகள் நடத்துகின்ற ஜாதி சங்கங்களை எல்லாம் வைத்து ஒரு கூட்டம் போட்டு அதன் மூலம் முதன் முதலாக இந்த கேசை நடத்திய செங்குந்தர்கள் பிரச்சனை செங்குந்தர்கள் கல்லூரியில் தான் அந்த பிரச்சனை இருக்கிறதாக கோர்ட்டில் தாக்கல் செய்திருக்கிறார்கள் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வருகை தந்திருக்கிறார்கள் இந்த தீர்ப்பு ஆதலால் அந்த செங்குந்தர்களை இதற்குரிய அப்பீலை செய்ய வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் அவர்கள் அதை அப்பீல் செய்தார்களா அதற்கு பின்னால் தமிழக அரசு ஜாதி பெயர்களை எடுக்கக்கூடாது என்பதை தமிழக அரசிடம் வலியுறுத்துகின்ற விதமாக நாங்கள் நாடார் சங்கங்களும் தமிழகம் எங்கும் பள்ளிகள் நடத்துகின்ற அனைத்து ஜாதி சங்கங்களையும் ஒரு வார கூட்டி தமிழக அரசின் அரசினுடைய பிரதிநிதிகளை சந்தித்து அமைச்சர் பெருமக்களையும் அதேபோல் இன்றைக்கு இருக்கின்ற பப்ளிக் ப்ராசிகூட்டர் அவர்களையும் சந்தித்து இதற்குரிய அப்பீலை செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு தீர்மானம் போட்டிருக்கிறோம் இதன் அடிப்படையில் தான் முதல் கட்டமாக இன்றைக்கு அரசாங்கத்தையும் இன்றைக்கு கோட்டையும் நாடுவதென்றும் அதற்கென்று வழக்கறிஞர் பிரிவு எங்களுக்கென்று நாடார்களுக்கென்று ஒரு கேலக்ஸ் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது ஐகோர்ட்டில் எல்லாம் கலந்து இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பதென தீர்மானித்திருக்கிறோம் நடக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு சட்டமா போட்டுக்கிட்டு இருக்கு இப்ப வியாபாரிகளுக்கு தமிழ் இது அரசு வந்து இன்னைக்கு வலியுறுத்தாம இருக்கு ஆனா அரசு வலியுறுத்தினா அதே தமிழ் பொருள்ல தான் வைக்க சொல்லுவாங்க இதே தான் நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நாளைக்கு சொல்லிருச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்ப ஜாதி பேரவை எடுக்கணும்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம் அப்படி ஜாதி பேரை எடுக்கிறது இருந்தால் அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஜாதியை பள்ளிக்கூடத்தில் வந்து கேட்க மாட்டாங்கன்னா நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிடுவோம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜாதி பேரை எடுத்துருட்டோம் ஜாதியை எந்த பள்ளியிலும் கேட்பதில்லை எந்த ஜாதியும் கேட்க வேண்டாம் ஜாதி ஒதுக்கீடு கிடையாது அப்படி ஒரு தீர்வு வந்துச்சுன்னா இந்தியா வந்துச்சுன்னா நாங்கள் முதல் சங்கமாக எங்களுடைய நாடார் மகாஜன சங்கத்தில் டவுலி பி சவுந்தரவாண்டியனா அது சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வெள்ளக்காரன் காலத்திலே நீங்கள் ஜாதிகளை எடுக்கின்ற முதல் சங்கமாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார் அதை நாங்கள் இன்றைக்கும் வழிபடுகிறோம் அப்படி ஒரு காலம் வந்தால் நாங்கள் ஜாதி பேரை எடுப்பதற்கு ஏற்றுக்கொள்வோம் பள்ளியில் ஜாதி பேர் கேட்கக்கூடாது பள்ளியில் நடக்கிற சண்டைகளுக்காண்டி ஜாதி பேரை மேலே இருக்கின்ற பேரை எடுங்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இதே ஐகோர்ட் ஜட்ஜிகள் ஜாதி பேரை எடுப்பதை விட ஆசிரியர் கையில் குச்சை கொடுத்தால் மாணவர்கள் ஒழுங்காகிவிடுவான் விடுவான் அதை விடுத்துவிட்டு ஜாதிப்பேரை எடுப்பது எந்த வகையில் நியாயம் ஆசிரியர்களில் இந்த கம்பை பிடிக்கி வைத்துவிட்டு இன்றைக்கு ஆசிரியர்களிடம் கட்டுப்பாடு இல்லை என்றால் பள்ளி எப்படி நடக்கும் மாணவர்களை எந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வர முடியும் யாரையும் அடிக்கக்கூடாது யாரையும் கண்டிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு மாணவர்கள் த சண்டை போடுகிறார்கள் என்று சந்துரு கமிஷன் அவர்களை தீர்ப்பு உதாரணம் காட்டுகிறார் என்றால் இது எந்த வகையில் நியாயம் எடுக்கறதுல நாங்க ஏன் வச்சிருக்காங்க நண்படை கொடுத்திருக்கோம் நாங்க அமைப்பு உருவாக்கிருக்கோம் இந்த நாடு சுதந்திரம் அடையிறக்கு முந்தையே நாங்க இதை உருவாக்கிட்டோம் அன்றைக்கு சுதந்திரம் அடையறக்கு முந்தைய எங்களுக்கு இவங்க பள்ளிக்கூடம் கல்வி கொடுக்கல வெள்ளக்காரன் கல்வி கொடுக்கல நாங்களா பள்ளிக்கூடம் கட்டி நாங்களா தான் படித்தோம் பச்சை பக்க யார் கொடுத்தா வன்னியர்களுடைய டிரஸ்ட் செங்கோல் ராயம் கல்லூரி எப்படி வந்துச்சு அது டிரஸ்ட் அரசாங்கமாக கட்டி இருக்கு நிலக்கலார்கள் தான் ரெண்டாயிரம் ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் கொடுத்துருக்கான் இவங்க எல்லாம் தான் இன்னைக்கு இத்தனை கல்லூரி வந்திருக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் கிறிஸ்தவ அமைப்பு எப்படி வந்துச்சு அவங்க வந்து இன்னைக்கு வந்துக்கிட்டு எங்களுடைய ஜாதியை எடுங்க நாளைக்கு மதத்தை எடுங்க இது வந்து எந்த வகையில நியாயம் நாங்க கேக்குறோம் இது எடுத்ததுனால இந்த மாணவர்கள் திருந்தி விடுவார்கள் நீங்க நினைக்கிறீங்களா இந்த மாணவர்கள் சண்டை ஓடுறதுனால எங்களுக்கு என்ன வந்துச்சு அவங்க எங்கேயோ சண்டை வர்றாங்க நீங்க இன்னைக்கு பச்சையப்பா முதலியாறு பேரை எடுத்துரலாமா சார் எங்களுக்கு சங்கடங்கள் இல்ல நாங்கள் ஒரு ஜாதி அமைப்பின் சாரா பள்ளிக்கூடங்கள் கல்லூரி நடத்துறோம் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க இதுக்கு அதுக்கு பேர்ல தான் சொத்துக்கள் எல்லாம் வச்சிருக்கோம் இல்லை எங்களுடைய அமைப்பினுடைய பேரே தெரியாமல் பெரும்ல சார் அந்த அமைப்பை எடுத்துட்டீங்கன்னா பிற எல்லாரும் மெம்பராக அது பிறகு அவங்கள மெம்பராக சேர்த்து நாங்கள் அவங்களோட சண்டை விடுறதா நாங்க கேட்கிற கேள்வி அதுதான்

அமைச்சர்களும் அப்படித்தான் கொடுக்குறாங்க இது எந்த வகையில நியாயம் எங்களை மட்டும் எடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள ஜாதியா வச்சிருக்கீங்க நாங்க வந்து இப்ப எல்லா ஜாதி அமைப்புகளும் பள்ளிக்கூட காலேஜ் நடத்துறவங்களை பூரா கூட்டு போய் ஒரு மீட்டிங் போடுவோம் ஒரு வாரத்துல அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கிறதா நாங்கள் அமல்படுத்துவோம் அதுக்கு தலைமையாக நாடார் சங்கங்கள் இருக்கும் செயல்படுவோம் சந்திக்க போறோம்